ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகலை. அடடா, இப்படி ஒரு சாப்பாடா அப்படின்னு உங்கள் வீட்டில் எல்லோரும் சொல்லணுமா? அப்போ இதேமாரி செஞ்சு பாருங்கள். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். லெமன் சாதத்துக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு செவரணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை போட்டுக்கலாம். இது வந்து பச்சை நிலக்கடலை தான், அதனால் நான் தோலை உரிக்காமல் போடுறேன். காஞ்ச நிலக்கடலைனா நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ ஒரு துண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காய கட்டி போட்டிருக்கேங்க. தூளாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க, கட்டியாக இருந்தால் ஒரு சின்ன கட்டி, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். நிலக்கடலையும் உளுந்தும் நல்லா செவந்து வரணுங்க, இந்த அளவுக்கு வரணும். இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகை வந்துட்டு நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா கடுகு வெடித்து கருகி வந்துடும், இது செவர குள்ளாட்டியும். அதனால் கடுகை வந்துட்டு இதெல்லாம் செவந்து வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரணும். பாருங்கள், நல்லா வெடித்து வந்துட்டுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வாசத்துக்காக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். செஞ்சாச்சுங்க. இப்போ நான் ஒரு 3 லெமனை புளிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்கலாம். எதுக்காக நான் இதை வடிகட்டுறேன் அப்படின்னா, இதில் உள்ள எலுமிச்சை விதையெல்லாம் நம்மளுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். அவ்வளோதாங்க. இதை ஊற்றுற ஸ்டெப்பை வந்து நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணும். இல்லைன்னா வந்துட்டு அந்த லெமன் சாறு வந்து ஒரு மாதிரி கசந்தாப்பில் போயிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்துட்டு இந்த சூட்லேயே போடணுங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லா கரைஞ்சி வந்துடும். நீங்கள் சால்ட்டாக இருந்தாக்கா சாதம் கலர்றப்ப போட்டுக்கலாம். பாருங்கள், சுட சுட சாதம் வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை லெமன் பேஸ்ட்டோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி குயிக்காக லெமன் சாதம் செஞ்சு கொடுங்கங்க, செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட கொஞ்சம் உருளைக்கிழங்கு வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஆஹா, என்ன ஒரு மனம், என்ன ஒரு டேஸ்ட்டு. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.